கேரளாவில் உள்ளாட்சி தேர்தலினுடைய முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து அதிகமான இடங்களில் முன்னிலை வகிக்கிறதா தகவல் தெரியுது. கேரளா உள்ளாட்சி தேர்தலில் மொத்தமுள்ள ஆறு மாநகராட்சிகளில் காங்கிரஸ் நாலு மாநகராட்சியில் முன்னிலையில் இருக்குது. இடதுசாரிகள் கூட்டணி வந்து ஒரு மாநகராட்சியிலையும் பாஜக திருவனந்தபுரம் மாநகராட்சியிலும் முன்னிலை வகிக்கிறதா தகவல் வந்திருக்கு. கேரளாவில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பினராயி விஜயன் செயல்பட்டு வருகிறார். காங்கிரஸ் கட்சி எதிர்கட்சியாக இருக்கிறது. பாஜக கேரளாவில் எப்படியாவது ஒரு சீட்டாவது ஜெயிச்சிடணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிட்டு வராங்க. கேரளாவில் கிராம பஞ்சாயத்து, பிளாக் பஞ்சாயத்து, மாவட்ட பஞ்சாயத்து, நகராட்சி, மாநகராட்சி என்ற அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் கடந்த ஒம்பது மற்றும் பதினோராம் தேதிகளில் ரெண்டு கட்டலாங்க தேர்தல் நடந்து முடிஞ்சுது. இதுக்கான ஓட்டு எண்ணிக்கையானது இப்போ எண்ணப்பட்டு வந்துக்கிட்டு இருக்கிறது. இதில் கேரளாவில் பார்த்திங்கன்னா திருவனந்தபுரம், கோழிக்கோடு, கொல்லம், எர்ணாகுளம், திருச்சூர், கண்ணூர் என்று மொத்தம் ஆறு மாநகராட்சிகள் உள்ளன. இதில் நாலு மாநகராட்சியில் காங்கிரஸ் கட்சி முன்னிலையில் இருக்குது. அதன்படி கொல்லம், எர்ணாகுளம், திருச்சூர், கண்ணூர் மாநகராட்சியில் காங்கிரஸ் கூட்டணி வேட்பாளர்கள் முன்னிலையில் வைத்து வருகின்றனர். மாறாக கோழிக்கோடு மாநகராட்சியில் பார்த்திங்கன்னா ஆளும் இடதுசாரி கூட்டணி முன்னிலை வைத்து வருகிறது. திரு ஆனால் திருவனந்தபுரம் மாநகராட்சியில் பாஜக முன்னிலை வைத்து வருது. திருவனந்தபுரத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நூற்றி ஒரு வார்டு இருக்குது. நூற்றி ஒரு வார்டில் பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம் மாநகராட்சியை கைப்பற்ற ஐம்பத்தோரு வார்டுகளில் வெல்லணும். நூற்றி ஒன்றில் ஐம்பத்தொன்று ஜெயிக்கணும். பாஜக கூட்டணி முப்பது வார்டுகளில் முன்னிலையில் இருக்குது. பதினாலு வார்டுகளில் காங்கிரஸ் கூட்டணி முன்னிலையில் இருக்குது. இடது இருபது வார்டுகளில் வந்து இடதுசாரி கூட்டணிகள் முன்னிலையில் வைத்து வருகின்றன.